அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள், வளர்புறை துவிதியை திதி இரவு ரெண்டு இருபத்தி நாலு மணி வரை, பிறகு திரிதியை. உத்திராடம் நட்சத்திரம் இரவு பதினொன்று நாற்பத்தாறு மணி வரை, பிறகு திருவோணம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் மாலை பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சந்திர தரிசனம், ஆங்கில வருடப்பிறப்பு, தேசிய மணியாடர் தினம். இன்றைய நன்னாளில் கிணறு, குளம், போர்வெல் அமைக்க, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, வெளிநாடு பயணம் செல்ல நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சந்திரனை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.